அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மாணவர்களே, வெற்றி எனும் வேட்கை உன்னுள் இருக்கும் வரை தோல்வி எனும் தடைகள் உன் கண் முன்னே காணப்படுவது இல்லை. அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, இன்று நம் பள்ளியில் இருந்திருந்தால் இத்தினத்தன்று பல போட்டிகள் நடத்தி பல நிகழ்ச்சிகள் நடத்தி உங்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் இன்று பள்ளிகள் இல்லாத நிலையில் இக்காணொளி மூலம் உங்களிடம் பேச எனக்கு வாய்ப்பளித்த நம் பள்ளி நிர்வாகத்திற்கு என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே மாணவர்களே தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இது மட்டும் நம்மிடம் இருந்தால் நம்மால் எதையும் சாதிக்க முடியும் இல்லையா? அந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் நம்ம கைவிடாது இருந்தோம்னா நம்ம நம்மளால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் நம்ம சாதிக்கலாம். அதற்கு உதாரணமாக விளங்கிய சிலரை பற்றி பேச உங்களிடம் ஆசைப்படுகிறேன் மாணவர்களே. மாரியப்பன் தங்கவேலு, இவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள பெரிய வடக்கம்பட்டியை சேர்ந்தவர். இவருக்கு நாலு சகோதரர், ஒரு சகோதரி. அவங்க அம்மாவோட அரவணைப்பில் தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல் தூக்கும் தொழிலாளியாகவும் அந்த கறி மரக்கறி விற்பவராகவும் இருந்திருக்கிறாங்க. தினசரி அவங்களுக்கு ஒரு நூறுரூபா வருமானம் வரும். அதை வச்சு தான் அவங்க வந்து தினசரி அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. அவருக்கு ஒரு அஞ்சு வயசாக இருக்கும் பொழுது பள்ளிக்கு போகும்போது ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அவருடைய காலில், வலது காலில் பார்த்தீங்கன்னா பேருந்து பஸ்ஸானது ஏறி அவர் முழங்காலுக்கு கீழே காலை இழந்து விடுகிறார். அந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து அவர் பள்ளிக்கு போக ஆரம்பிச்சிடுறாரு. ஆனாலும் தன்னுடைய காலை இழந்த நிலையிலும் அவருக்கு வந்து விளையாட்டில் ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. அவங்க உடற்பயிற்சி ஆசிரியர் ராஜேந்திரங்கிற அவருடைய பரிந்துரைப்படி அவர் வந்து அந்த உயரம் தாண்டுதலில் பயிற்சி எடுத்து தனது பதினாலாவது வயசில் பார்த்தீங்கன்னா தற்தேகம் நல்ல உடல் ஆரோக்கியம் இருப்பவரோட கலந்து இரண்டாவது பரிசை வாங்குறாரு. ஆனால் தன்னுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கைவிடாது இடைவிடாது ரொம்ப பயிற்சி எடுத்து ஒலிம்பிக் போட்டியில் அவர் முதல் பரிசு வாங்கி இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார் மாணவர்களே, இந்த தடகம் தடகளம் போட்டியில். எனவே அவருடைய அந்த முயற்சி, அந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை ரெண்டும் இருந்தங்கட்டி தான் அவர்னால் ஜெயிக்க முடிஞ்சது இல்லையா? தான் ஒரு ஊனம்னு நினச்சி அவர் வந்து முடங்கி இருந்திருந்தார்னா அவர் வந்து தங்கப்பரிசு வாங்கி இருக்க முடியாது. இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்கள்னாலும் அவர் வந்து வாழ்த்து வாங்கிட்டு இருக்கிறார் இல்லையா? அவருடைய அந்த எல்லா அந்த ஊனமாக இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு முன் மாதிரியாக இந்த தங்கம் மாரியப்பன் வந்து சிறந்து விளங்கி இருக்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா கரோலி அப்படிங்கிறவர்.
இவர் ஹங்கேரி அப்படிங்கிற ஒரு நாட்டை சேர்ந்தவர். இவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் போட்டியில் சேர்ந்து தங்கப்பதக்கம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. இவர் ஒரு போரில் பார்த்தீங்கன்னா அவருடைய வலது கையை இழந்துடுறாரு. அவங்க அம்மாட்ட வந்து சொல்ல, அம்மா நான் எப்படி என்னுடைய குறிக்கோளை அடைய முடியும், என் குறிக்கோளை ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க அம்மாட்ட வந்து கேட்கும்போது, நீ இழந்தது உன்னோட வலது கையை மட்டும்தான், உன்னுடைய நம்பிக்கை அல்ல. நீ வந்து என்ன பண்ணு, மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சு நிறைய பயிற்சிகள் எடுத்து நீ வாழ்க்கையை நீ உன்னுடைய அடைய வேண்டிய இலக்கை உன்னால் அடைய முடியும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவர் வந்து தினையும் தினசரி பார்த்தீங்கன்னா அவர் ஆறு மணி நேரம் பயிற்சி எடுத்து அவருடைய என்ன பயிற்சின்னு பார்த்து துப்பாக்கி சுடுற பயிற்சி. என்ன பயிற்சி எடுத்துக்கிட்டாரு? துப்பாக்கி சுடும் பயிற்சியை அவர் எடுக்கிறார். அந்த துக் துப்பாக்கி சுடும் பயிற்சி வந்து நார்மலாக எந்த கையில் செய்வாங்க? வலது கையில் செய்வாங்க. அவர் வலது கையை இழந்துட்டார். அப்போ அந்த பயிற்சி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க போகும்போது அங்கே கேலி செய்கிறாங்க. நீ வந்து ஜெயிக்க போறியா, ஒலிம்பிக் போட்டியில் சேர்ந்து ஜெயிக்க போறியான்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ அதை வந்து அவங்க அம்மாட்ட சொல்லும்போது, உலகம் வந்து நம்மளை வாழ்ந்தாலும் என்ன பண்ணும், நம்ம நல்லபடியாக இரு ஜெயிச்சிட்டோம்னா என்னென்னு சொல்லுவாங்க, அவனுடைய தன்னம்பிக்கை. தோத்துட்டோம்னா அவனுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நீ உன்னுடைய இலக்கை அடைவதற்கு உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி நீ பயணம் செஞ்சுட்டே இரு. உன்னுடைய நீ பயிற்சியை வந்து என்ன பண்ணாத, எப் எந்த பு யார் என்ன சொன்னாலும் அதை காதில் போட்டுக்காத, உன்னுடைய வேலை எதுவோ நீ அதை கரெக்டாக பார்த்துட்டே இரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி சுடுற போட்டியில் கலந்துக்கிறார், ஒலிம்பிக் போட்டியிலே போய் கலந்துக்கிறாரு. அப்போ அந்த நேரத்துலேயே அவர் கூட கலந்துப்பாங்க இல்லையா, அவங்க வந்து கேலி செய்கிறாங்க, இது என்ன நம்மளாம் வலது கையில் சுடுறோம், அவன் இடது கையில் சுடுறான், எப்படி ஜெயிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துலையும் கேலி செய்கிறாங்க. ஆனால் அவர் ஒரு பொழுதும் மனம் கலங்காமல் அந்த போட்டியில் அவர் வந்து ஜெயிக்கிறார். போட்டியில் ஜெயிச்சு தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறாரு. இந்த மாதிரி பலரை நம்ம உதாரணமாக சொல்லலாம் மாணவர்களே. நம்ம என்ன அடையணும்னு நினைக்கிறோமோ அது யார் என்ன சொன்னாலும் அதை நம்ம காதில் போட்டுக்க கூடாது. நான் ஆவேன், என்னால் முடியும் அப்படிங்கிறத நீ மனசில் வாங்கிட்டு ஜெயிச்சோம்னா நம்மளால் எதையுமே செய்ய முடியும். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா. நம்ம பே பார்க்க போகிறது யார்? நம்ம அப்துல் கலாம் ஐயா. அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு அவருக்கு அவங்க கிட்ட, ஐயா நீங்கள் பெரிதும் மகிழ்ந்த நிகழ்ச்சி என்னங்க ஐயா, நீங்கள் ஏவுகணை சோதனை தானே சொல்லுவீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அப்துல் கலாம் ஐயா என்ன சொன்னார் தெரியுமா? போலியோவினால் பாதிக்கப்பட்டவங்க வந்து மூன்று கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி நடப்பதற்கு ரொம்ப சிரமப்பட்டு நடப்பதை வந்து அவர் பார்த்தாரு. அதுக்கப்புறம் அந்த பாதுகாப்பு கருவி பயன்படுத்தப்படும் கார்பன் இலையை கொண்டு முந்நூறு கிராம் எடையுள்ள செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன.
அது அவங்க அணிந்து நடக்கும்போது தான் அவங்க வந்து எப்படி முதல்ல ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. அந்த மூணு கிலோ நம்ம வந்து ஒன்றும் இல்லை, அம்மா வந்து ஏதாவது அரிசி வாங்கிட்டு வா, ஏதாவது பருப்பு வாங்கி கடையில் போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம், வாங்கிட்டு தூக்கிட்டு வரக்கு சிரமப்படுவோம். ஆனால் அந்த போலியோ நோயில் பாதிக்கப்பட்டவங்க அந்த மூணு கிலோ எடையுள்ள அந்த செயற்கை காலை பொருத்தி நடப்பதற்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அதே வந்து முந்நூறு கிராம் எடையுள்ள செயற்கை காலை வந்து கண்டுபிடிச்சு அவங்க அதை போட்டு நடந்துக்கிட்டது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு அவர் ரொம்ப ஒரு உருக்கமாக சொல்கிறாரு. அவர் இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு, மாற்றுத்திறனாளியால் மாற்றுத்திறனாளின்னு நம்ம சொல்லக்கூடாது. என்னது மாற்றுத்திறனாளி அல்ல, அவங்க இந்தியாவினோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய திறனாளிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவங்க உடல்ல தான் வந்து ஊனமோ தவிர மனதார கிடையாது இல்லையா? மனதார அவங்க ஊனம் கிடையாது. நமக்கு ஆண்டவன் வந்து நல்ல கை, காலு, கண்ணு, காது எல்லாமே நல்லபடியாக கொடுத்துருக்காங்க. நம்மளால ஏன் சாதிக்க முடியாது? நீ என்ன ஆகிறேன்னு நினைக்கிறியோ அதேவே ஆகலாம் இல்லையா? நம்மளால முடியும். ஆண்டவன் நமக்கு நல்லபடியாக எல்லாமே கொடுத்துருக்குறான் இல்லையா? எத்தனையோ பேர் குறையுள்ள குழந்தைகள் வந்து பிறந்திருக்காங்க. ஆனால் ஆண்டவன் வந்து நமக்கு நல்லபடியாக கொடுத்துருக்குறான். அதையே நம்ம வந்து நல்ல முறையில் பயன்படுத்தி நம்ம வெற்றி அடையலாம் இல்லையா மாணவர்களே? எனவே மாணவர்களே, கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றிக்கனியை எட்டுபவனே சிறந்த சாமர்த்தியசாலி ஆகிறான். எனவே மாணவர்களாகிய நீங்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை பயனுள்ள வகையில் பயன்படுத்தி வெற்றி எனும் கனியை பெற வாழ்த்தி விடை பெறுகிறேன். நன்றி.